சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, என்னால் நல்ல தேதி. என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே நம் ஜீவனே. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி.
தூங்க முன்னாடி தண்ணி தவிக்காது. அப்போ தான் படுத்திருப்போம், லைட்டாக தூக்கம் சொக்கிருக்கும், அப்போ தான் தண்ணி தவிக்குது. என்ன பண்ண? ச்சே. யாரு இந்த நேரத்தில் காலிங் பெல் அடிக்கிறது? எல்லாரும் வீட்டில் இருக்காங்களே, யாருன்னு தெரியலையே. சரி போய் பார்ப்போம். யாரா இருக்கும்? நீங்களா? என்ன இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க? நான் பயந்தே போயிட்டேன், யாரா இந்த நேரத்தில் காலிங் பெல் அடிக்கிறதுன்னு.
இந்த வீட்டில் மருமகளாக இருக்கீங்களே, உங்களுக்கு அதானே வேலை. இதை கூட பண்ணலனா?
என்ன ஒரு மாதிரி உரட்டி உரட்டி பேசுகிறாரு. ஒருவேளை தண்ணி அடிச்சிட்டு வந்திருப்பாரோ? ஆமாம், ஸ்மெல் வேற வருது. ச்சே, தண்ணி அடிச்சிட்டு வந்திருக்காரு. வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கேன்னு நினப்பு கூட இல்லை. சரி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பாடு ஏதாவது போடணுமா?
இங்கே பாருங்க, உங்கள் நடிப்பு உங்கள் கரிசனை எல்லாம் உங்கள் புருஷனோட வச்சுக்கோங்க, என்கிட்டலாம் காட்ட வேண்டாம். எனக்கு தெரியும் எனக்கு எப்போ சாப்பிடணும் எனக்கு எப்போ சாப்பிடக்கூடாதுன்னு. நீங்களாம் அது கேட்கணும்னு ஒரு அவசியம் இல்லை.
இல்லைங்க, சாப்பாடு வேணுன்னா சாப்பாடு போட்டு தூங்கலாம்ல. வீட்டில் எல்லாரும் தூங்கிட்டாங்க, அதுக்காக தான் நான் கேட்டேன்.
ஏங்க உங்களுக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாது. உங்கள் நடிப்பெல்லாம் உங்கள் புருஷனோடய வச்சுக்கோங்க. உங்கள் நடிப்புக்கெல்லாம் எங்கள் அம்மா எங்கள் அப்பா என் தங்கச்சி வேணால் மயங்குவா, நான்லாம் மயங்க மாட்டேன். என்னைய என் வீட்டில் இப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? என் வீட்டில் வேலைக்காரிக்கு இருக்கிற தகுதி கூட உங்களுக்கு இல்லை. ஆனால் உங்களை கூப்பிட்டு வந்து இந்த வீட்டில் மருமகளாக உட்கார வச்சிருக்க எங்கள் அண்ணன், அவன் ஒரு லூசு பையன். இங்கே பாருங்க, உங்களுக்கு என்ன உரிமை இந்த வீட்டில் இருக்கோ அதை மட்டும் பண்ணுங்க. என் மேலே உரிமை எடுக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. டேய் டேய், என்னடா சொன்ன அவளை? ஏன் சொன்னதான் நீ கேட்டுப்பிய, அப்புறம் என்ன திருப்பி என்கிட்ட கேட்குற?
ஏங்க சும்மா இருங்க ப்ளீஸுங்க, இதை எப்படியே விட்டுருங்கங்க.
சும்மா இரு அனு, உனக்கு தெரியாது இவனை பற்றி. இவனை இன்னைக்கு 4 குடு கொடுத்தாதான் இனிமே உன் பக்கமே வரமாட்டான்.
இங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. என் பொண்டாட்டி பத்தி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத. அவ என்னைய நம்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. அவளுக்கு எனக்கும் தான் சம்மதம். நீ எல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு தகுதியே இல்லை. இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும். இதுக்கப்புறம் என் பொண்டாட்டியை பத்தி ஏதாவது பேசுனா பல்ல கழட்டிடுவேன். அப்புறம் தம்பின்னு கூட பார்க்க மாட்டேன்டா.
என்னப்பா ரகு, என்னாச்சு? ஒரே சவுண்டா இருக்கு. என்ன நீ, என்னாச்சு? திரும்பியும் ரெண்டு அண்ணனுக்கும் சண்டையா? ஆமா ஐஷு, ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசம். என்னன்னா அவர் என்னை பற்றி பேசிட்டாரா, அதனால இவருக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அவர் குடிச்சிட்டு வேற வந்திருக்காரு. பாவி பையன் குடிச்சிட்டு வேற வந்திருக்கானா? இவனுக்கு அறிவே இல்லை, கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை. இப்படி காலேஜ் படிச்சுட்டு குடிச்சிக்கிட்டு அலையறான். படிக்கிற நேரத்தில் படிக்காம நல்லா வாங்கட்ட. நீ நீங்கள் சும்மா இருங்க. ஏல, என்னெல்லாம் நடந்துச்சு? ரெண்டு பேரும் முகரைய பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கீங்க. திரும்பி சண்டை போட்டியலா?
அம்மா, ஒரு சின்ன திருத்தம். நான் இன்னைக்கு அவன் கூட சண்டைக்கு போனதில்லை. அவன் தான் எப்போ என்கிட்ட சண்டைக்கு வருவான். மணி எத்தனை ஆகுது பாருங்க. மணி 1 ஆயிட்டு வந்து கதவை தட்டியிருக்கான். அனு போய் கதவை திறந்ததுக்கு ஏங்க லேட்டா வந்தீங்கன்னு ஒரு வார்த்தை தான் கேட்டா. அதுக்கு அவன் என்னமெல்லாம் பேசினான் தெரியுமா? இந்த வீட்டுக்கு நீ தகுதியானவ கிடையாது, நீலாம் ஒரு ஆளே கிடையாது, இந்த எங்க வீட்டில் வேலைக்காரிக்கு இருக்கிறது கூட உனக்கு இல்லை, அப்படி இப்படின்னு ரொம்ப பேசுறான்.
கரெக்டாக தானே சொல்லியிருக்கான். அதில் என்ன இருக்கு? அவன் என்ன பெரிய மகாராணியா? என்னத்தையோ கொண்டுக்கிட்டா வந்தா ஒன்றும் இல்லாமல் வந்தவ தானே.
இங்க பாரு குமுதா, அன்னைக்கே உன்கிட்ட சொல்லியிருக்கேன், வீட்டுக்கு வந்த மருமகளை ஏதாவது பேசணும்னா அவ்வளவுதான், பல்ல உடைச்சிரு வண்டி உன்னை. வாயை மூடிக்கிட்டு இரு.
ஆ, என் வாய் அடிக்கிறதுலே குறியாவே இருங்க. ச்சே.
அது மட்டும் இல்லாம குடிச்சிட்டு வந்திருக்கான்.
ஏல, வெக்கமா இல்லையில குடிச்சிட்டு வர வீட்டுக்கு? உன்னைய எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இந்த குடிக்கிற பழக்கத்தை விடு, குடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வராத, குடிக்கிறத நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு.
எல்லாம் இவளால இவ கொடுக்குற செல்லத்துல தான் அவன் இந்த ஆட்டம் ஆடுறான். அப்பா, வீட்டில் நாமளும் ஒரு பொண்ணு வச்சிருக்கோம். ஐஷுவை கல்யாணம் பண்ற வயசு வந்துருச்சு. இன்னும் இவன் இப்படி பண்ணிட்டு இருந்தானா ஊர்ல 4 பேர் எப்படிப்பா பேசுவாங்க? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இவன் இவ்வளோ நாள் என்னைய பற்றி பேசினான், என் ஒய்ஃபை பற்றி பேசினான், எல்லாத்தையும் நாங்கள் பொறுத்துக்கிட்டோம். ஆனால் இன்னைக்கு ஐஷு இருக்கிறது கூட தெரியாமல் வீட்டுக்கு இவன் குடியார மாதிரி குடிச்சிட்டு வரான். இந்த விஷயத்த இனிமே இப்படியே விட்டா சரியா வராதுப்பா. உன்கிட்ட நான் படிச்சு படிச்சு சொன்னாலாண்டி, அவனுக்கு எதுவுமே காசு தராத, அவனுக்கு இப்படி பழக்கப்படுத்தி விடாதன்னு. இன்னைக்கு இவன் இந்த நிலைமையில நிக்கிறானா நீ தான் காரணம்டி. வீட்டுக்கு வந்த மருமகளை இப்படி பேசாதடி பேசாதடி, எல்லாரும் முன்னாடி வச்சு இப்படி பேசுனா எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். நீ அப்படி பேசி பேசி பழக போய் தான் இன்னைக்கு அவன் வாய் கூசாம அணுவை பார்த்து திட்டிருக்கான்.
இது நல்லா இருக்கே, நான் பேசுறேன்னா அவன் பேசுறானா? அவனுக்கு என்ன தோணுதோ அது பேசியிருப்பான். இவளும் சும்மாவா இருந்திருப்பா? வாயை திறந்து ஏதாவது டென்ஷன் ஏத்துற மாதிரியே பேசியிருப்பான். அவன் டென்ஷன் ஆயிருப்பான்.
ஏங்க, நான் என்னங்க பண்ணேன்? என்ன எங்க இப்படி அடிக்கிறீங்க?
திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன், திரும்பியும் என் மருமகளை இப்படி பேசுற. உனக்கு இனிமே அவ்வளவுதான் லிமிட்டு. இதுக்கு மேல நீ ஏதாவது பேசுனா வாயை ஒட்டச்சிருவேன். நவண்டு அந்த பக்கமா போயிரு. ஏல, உங்க அண்ணனை பாருல, சின்ன வயசுல இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இன்னைக்கு எவ்வளோ பெரிய கம்பெனி தொடங்கி எப்படி இருக்கான்னு. அவனுக்கு நாங்கள் எதுவுமே செய்யல. ஏன் பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது கூட நாங்கள் காசு கொடுக்கல. அவனே போய் லோன் எடுத்து அவனே முன்னேறி இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஆளா நிற்கிறான் பாரு. நீ எங்களுக்கு அப்படி ஒன்றும் செய்ய வேண்டாம்ல, எங்களுக்கு உபத்திரம் பண்ணாம இருந்தா போதும். எனக்கு இப்படி ஒரு பிள்ளை பிறந்ததுக்கு பிறக்காமலே இருந்திருக்கலாம். மானங்கிட்ட மூதேவி, படிக்கவும் உனக்கு வழக்கில்ல. வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கோன்னு கூட நினப்பு இல்லாம வீட்டுக்கு குடிச்சிட்டு வர. கொஞ்சமாவது கத்துக்கொலை உங்க அண்ணனை பார்த்து. சை, நீ எல்லாம் ஒரு ஆளு. என்ன பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சிட்டீங்களா? இப்ப நான் பேசலாமா? இப்படி சின்ன வயசுல இருந்து அவனையும் என்னையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி வளர்த்தனால தான் இவன் மேல எனக்கு ரொம்ப கோவமே வந்துச்சு. அவன் என்னமா ஒழுங்கா ஏதோ கொஞ்சம் அரசல் புரசலா படிச்சுட்டான், அதனால வேலைக்கு போயிட்டான். அதனால இவன் என்ன உலகத்துல பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டானா என்ன? நானும் ஒரு நாள் படிச்சு பெரிய ஆளா ஆவேன், அதை நீங்க பார்க்கத்தானே போறீங்க.
இவன் திருந்தவே மாட்டான்ப்பா. இவங்கிட்ட என்னப்பா பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? சும்மா வாங்கப்பா, போய் தூங்கலாம்.
ஏய், வாயை மூடிட்டு போயிருடி, இல்லைன்னா வச்சுக்கோயேன் செவுட்டுல அரைஞ்சிருவேன். டேய், என் பொண்ணை பார்த்து ஏதாவது சொன்ன அவ்வளவுதான், நடக்கிறதே வேற. அது சரி, இத்தனை நாள் பையனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ பொண்ணையும் கூட்டிக்கிட்டீங்களா? அப்போ நான் எங்கேயோ போகவா? நான் உங்களுக்கு தான் பிறந்தனா இல்லைன்னா அடிங்க, நல்லா அடிங்க, அடிச்சு கொன்றுங்க.
ஏங்க ஏங்க விடுங்க.
விடுட்டி, இன்னைக்கு இவன் இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும்.
ஏங்க ஏங்க ப்ளீஸ்ங்க, விட்டுங்க. உங்கள் காலில் வேணா விடுறேங்க,
நீ ஏன்டி என் காலில் விழுற? இவன் பண்ண வேலைக்கு இன்னைக்கு இவன் இங்க இருக்கவே கூடாதுடி.
ப்ளீஸுங்க. இப்படி இழுத்துட்டே போனால் பெரிய பிரச்சனையே ஆயிரும், விடுங்க.
அப்பா விடுங்கப்பா, இவ்வளோ பேசுனதுலேயே அவனுக்கு ரோசம் வந்திருக்கணும். இதுக்கு மேலே வரலன்னா அதுக்கு நாம பொறுப்பாக முடியாது. இல்லை ரகு, இன்னைக்கு இவனை விடுறதா நான் இல்லை. இன்னைக்கு இவன் இருக்கணும், இல்லைன்னா இந்த வீட்டில் இனிமேல் நான் இருக்கணும்.
ராகு, நீ சொல்லுப்பா, நீ சொன்ன அப்பா கேட்பாருப்பா. பாவம் அவன் என்ன பண்ணுவான்? சரி, குடிச்சிட்டு வந்துட்டான், இனிமேல் நான் சொல்கிறேன்ப்பா, இனிமேல் அவன் பண்ண மாட்டான்ப்பா.
அம்மா அழாதீங்கம்மா, உங்களை அழுகையை நிப்பாட்டுங்க. நான் பார்த்துக்கிறேன், நான் பேசிக்கிறேன் அப்பாட்ட. நீங்கள் ஃபர்ஸ்ட் அழாதீங்க. அப்பா விடுங்க, அதான் அம்மா சொல்கிறாங்கல்ல, இனிமேல் அவங்க பார்த்துக்குவாங்க. இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும். இதுக்கப்புறம் இவன் ஏதாவது பண்ணானா அப்புறம் பார்த்துக்கலாம். ரகு, நீ சொல்றனால விட்டுட்டு போறேன், இல்லைன்னா இந்த பையில இன்னைக்கே வீட்டை விட்டு அனுப்பிச்சிருப்பேன். வெத்து வெட்டு பையா, ஒரு பைசுக்கு புராஜனம் இல்லாதவன். வெளில போனா பிச்சை தாண்டா எடுக்கணும் நாயே. அவனை இந்த திட்டு திட்டுறியே, இன்னைக்கு அவன் சம்பாதிக்கிற காசுல தான் உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்க. இந்த போட்டிருக்கிய ஒரு ட்ரெஸ்ஸு, அது கூட அவன் சம்பாத்தியத்துல வாங்கினதான். உனக்கு உன் புத்திக்கு என்னைக்குதான் இந்த அறிவு தட்டுப்பட போதோ தெரியல. சி, நல்ல மான ரோசம் இருந்தா இப்ப திருந்தல. இதுக்கு மேல நீ திருந்தலைன்னா நீ எல்லாம் ஒரு மனுஷனே இல்லை, மாடுதான். போடி போடி உள்ள. பிள்ளை வளர்த்துருக்கா லட்சணமா.
அப்பாவை எப்படியோ என் பக்கம் திருப்பி விட்டுட்டல. எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். நீ இந்த வீட்டில் இருந்தா எங்களுக்கு நிம்மதியே இல்லை. நீ இவ்வளோ சம்பாதிக்கிறனால தானே உன்னை இப்படி தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இனிமே பாரு, உன் பிஸ்னஸ்ல நீ வாங்குற ஒவ்வொரு அடியும் என்னால தான் இருக்கும். சீ, இவ்வளோ நடந்தும் இப்படி திருந்தாம பேசுறியல்ல. உன்னால என்னல பண்ண முடியும் என் பிஸ்னஸ்? உனக்கு முதல்ல பிஸ்னஸ்னு என்னன்னு தெரியுமால? எனக்கு பிஸ்னஸ்னா என்னன்னு தெரியாது. ஆனா எனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி கெடுக்கணும்னு தெரியும். இனிமே பாரு, நீ ஆரம்பிக்கிற ஒவ்வொரு வேலையிலையும் ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கும். அது எல்லாம் என்னால தான் இருக்கும். பார்க்கலாம் இனிமே நீ எப்படி நிம்மதியா இருக்கன்னு. பார்க்கலாம்டா, பார்க்கலாம். இதையும் நான் ஒரு சவாலாவே எடுத்துக்கிறேன். சுண்டக்கா பையன், நீ என்னை என் பிஸ்னஸ்லேருந்து தூக்கிடுவியா? பிறந்ததுலேருந்தே பிஸ்னஸும் நானும் உயிர் மாதிரி. என்கிட்ட இருந்து பிஸ்னஸை ஒரு பையனாலும் பிரிக்க முடியாது. எத்தனையோ பேர் வந்தாங்க, என்னை இந்த இடத்துல இருந்து அசைக்கவே முடியல. நீ என்னை அடிச்சிடுவியா? அதையும் தான் பார்க்கலாம், நீ என்ன லட்சணத்துல உன் பிஸ்னஸை பார்க்குறேன்னு பார்க்கலாம்.
ஹாய் மக்களே, டெய்லி வீடியோ போட சொல்லியிருந்தீங்க. அதுக்காக நான் பால் கூட போட்டிருந்தேன். நிறைய பேர் டெய்லி வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் உங்களுக்காக டெய்லி வீடியோ போடலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் போன வீடியோவே 1K views தான் போயிருக்கு. 2000 சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க, ஆனால் 1K views தான் போயிருக்கு. வியூஸே போக மாட்டேங்குது. நாங்களும் கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி கண்டென்ட் பண்ணி தான் உங்களுக்கு வீடியோ போட்டுட்டு இருக்கோம் மக்களே. அதனால் டெய்லி தவறாமல் வீடியோவை பாருங்கள். நீங்கள் தவறாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் டெய்லி வீடியோ போடுறேன் மக்களே. நன்றி. சே, வீட்டுக்குள்ளே நெச நெசான்னு இருக்குன்னு இங்கே வந்து உட்காந்துட்டேன்னா காற்றுக்கு ஒன்றுமே அசையவே மாட்டேங்குது. ஆச்சி, அதான் வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டல, இனிமே அப்படிதான் இருக்கும். ஆமாம், இப்பயே ஒரு மாதிரி நச நசான்னு தான் இருக்குது. காற்றே அடிக்க மாட்டேங்குது. ச்சே, எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் இங்கே வந்து சாயலான்னு பார்த்தோன்னா ஒரு காற்றே இல்லை. அது சரியாச்சி. நம்ம ரஞ்சிதக்கா வீட்டு பின்னாடி ஒரு பொண்ணு புதுசாக குடி வந்திருக்காமே, உங்களுக்கு தெரியுமா இன்ஃபர்மேஷனு? அது எப்படி டியா எனக்கு தெரியாமல் இருக்கா? இந்த ஊரில் எது நடந்தாலும் எனக்கு தான் முதல்ல இன்ஃபர்மேஷன் வந்துருமே. அதானே, உங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? சொல்லுங்க, என்னவா? ஐயா, அது ரொம்ப பாவண்டி. அந்த பிள்ளை அம்மா அப்பா கிடையாதான், எங்கேயோ இருந்திருக்கு போல. கல்யாணம் பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கு போல. அந்த பையன் ஏமாட்டு பையனா ஏமாத்திட்டு போயிட்டான் பாடுவாவி பையன். ஐயோ, அப்புறம் ஒரு நாளையே குடிச்சிட்டு பிள்ளையவே விற்க போயிட்டானா, காசு இல்லைன்னு. குடியார பையனா இருப்பான் போல. அதான் இந்த பிள்ளை இனிமேல் நமக்கு இது சரிப்பட்டு வராதுன்னு பிள்ளையை தூக்கிட்டு ஒன்றும் சொல்லாமல் ஓடி வந்துட்டு. இப்படி இல்லாம ஆச்சி இருப்பாங்க இந்த காலத்துல. ச்சே, இப்படி ஒரு குடும்பக்காரனா இருந்திருக்கானே. இந்த பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணிருக்க கூடாதா? அது பாட்டி, இந்த காலத்துல பெற்றவங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற காலத்துல அப்போ அப்படி இப்படின்னு மாறி போயிடுவாங்க. இந்த பிள்ளைக்கு அம்மா அப்பா வேற இல்லையா, பாவம் என்ன பண்ணும்? முதல்ல எல்லாம் நல்லவன் மாதிரி தான் நடிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் இந்த குடியாரத்தனெல்லாம் வருது. இந்த சொட்டையை பாரு, நான் கல்யாணம் பண்ணுறப்ப குடிக்கவே மாட்டாரு. இப்போ குடி தண்ணி தான், எந்நேரம் பார்த்தாலும் குடி தண்ணி தான். குடிகார பையன்.
ஏக்கோ மரதக்கோ, சாம்பார் வைக்க எவ்வளோ நேரம் ஆகும்?
அது காய்கறி எல்லாம் கொஞ்ச நேரம் அவிய போடணும். அவிச்சு முடிஞ்சிட்டேன்னா பருப்பு அவிய போடணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துற வேண்டியதான். என்ன ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
சரி, அப்போ மீனு கீனு வேக எவ்வளோ நேரம் ஆகும்?
என்ன இப்போ நீ சாம்பார் பற்றி கேட்குறியா, மீன் குழம்பு பற்றி கேட்குறியா?
ஏக்கோ, சாம்பார் என்ன மீன் குழம்பு என்னக்கோ, ரெண்டும் ஒன்று தானே. சாம்பாரில் தான் மீன் அவிய போட்டு வந்திருக்கேன். அதை எவ்வளோ நேரம் அவியுதுன்னு தெரியல, அதுக்கு தான் பார்க்கலான்னு கேட்கேன்.
என்னட்டி சொல்ற சண்டாளி, சாம்பார்ல மீனை போட்டிருக்கியா? அதான பாட்டி, என்ன சொல்றா?
இங்கே பாருங்க பாட்டி, என் மாமியா காலங்காத்தால சாம்பார் வைக்க சொல்லிச்சு. சாம்பாருக்கு என்னென்ன போடணும்னு கேட்டேன், காய்கறின்னு சொல்லிச்சு. சரின்ட்டு போய் கிச்சனில் பார்த்தேன், காயெல்லாம் இருந்தது, கறி எதையும் காணோம். சிக்கனே மட்டனே தேடி தேடி பார்த்தா எதுவுமே இல்லை. மீன் தான் கிடச்சதா, சரி அதுவும் கறி தானே அப்படின்னு காயையும் கறியும் சேர்த்து வேக போட்டு வந்திருக்கேன். இப்போ மீனும் காயும் அப்படி தப தப தபன்னு கொதிச்சுட்டு இருக்கும். வாடை நான் வர்றப்பே லைட்டாக தூக்குச்சு. நான் போய் விசிலை மட்டும் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
அடி பாவி சண்டாளி, உன்ன ஒரு ஆளுன்னு கல்யாணம் பண்ணி குடிச்சிட்டு வந்துருக்காங்க பாரு பிள்ளை மாவா.
ஏன் ஆச்சி, என்னாச்சி? அப்படி பண்ணக்கூடாதா?
நொன்னக்கூடாது பாடி டூட்டு. பா வீட்டுக்கு வா, உன் மாமியா நல்ல குடிப்பா. என்ன பண்ண, என்கிட்டயே ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. சாம்பார்ல போய் எவனா மீனை போடுவானா?
என்னக்கோ, காய்கறின்னு சொன்னனால தான் போட்டேன். காயின்னு மட்டும் சொல்லியிருந்தா காயை மட்டும் வேக போட்டிருப்பேன்.
நல்ல ஆளு பொண்ணு நீ. பா, உன் மாமியா வந்து ஆட ஆட ஆடப்போகுது, சும்மாவே அது ஆடும்.
ஐயோ, அப்போ தப்பா பண்ணிட்டனோ? இப்போ என்னக்கா செய்யுது?
ஆ இப்போ கேளு என்ன செய்யுதுன்னு நான் சொல்கிறேன். இப்படி நேரப்பா, அங்கே ஒரு பெரிய கிணறு இருக்கும், அதில் குளிச்சிரு. வச்சிருக்கா சாம்பார். சாம்பார் வைக்கச்சுனா மீன் பார் வச்சிருக்கா, மீன் பாரு. ஏட்டியா அங்க பாரு, புருஷன் தானேட்டியா?
ஆமாச்சி.
இல்ல வர்க்கிசியா எங்கள படா, இங்க ஒரு நிமிஷம் வந்துட்டுப்பா.
ஆச்சி, ஆ நாங்க டீ குடிக்க போறோம், குடிச்சிட்டு வாரோம்.
என்னல மத்தியானம் வெளியில டீயை குடிக்க போயிட்டு வாழ, இங்க ஒரு நிமிஷம் வந்துட்டு போல. உன் பஞ்சாட்டியே ஏதோ சாம்பார்னு மீன் பார் வச்சிருக்காளாம். <laughs> வேண்டா வா, வந்து அந்த கடையை கேட்டுட்டு பா.
ஆ ஒன்றும் கேட்கலாச்சி, இருங்க வாரேன். டேய் ரவி, அந்த பக்கமா வண்டி விடுறா, ஏதோ கிளவி கூப்பிடுது, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போவான்.
ஏன் ஆச்சி இப்படி பண்றீங்க? அவரை ஏன் ஆச்சி கூப்பிடுறீங்க?
உனக்கு என்ன டீ, நான் கூப்பிடுவேன் என் பேரனை. சும்மா அவனை பேச கூப்பிடுறேன். உனக்கு என்ன, எங்களுக்கு பொழுது போனல, நீ வச்ச குழம்ப பத்தி அவன்கிட்ட கேட்பான், அவன் என்ன சொல்றான்னு பாப்பான். <laughs> உன்னை அடிக்காம விட்டா சரிதான். <laughs>